بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. وعن حكيم بن حزام رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تقام الحدود في المساجد ولا يستقاد فيها. رواه أحمد أبو داود بسند ضعيف. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை புகழ்ந்தவனாக, நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் ஏற்பட பிரார்த்திக்கின்றேன். வஸ்ஸலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக அந்நஹியு அன் இகாமத்தில் ஹத் ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே தண்டனைகளை நிறைவேற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. தண்டனையை நிறைவேற்றுவது பள்ளியிலே தடை செய்யப்பட்டுள்ளது என்ற செய்தியை ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். முதலிலே இந்த ஹக்கீம் பின் ஹிசாம் என்பவர் யார் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் யாரென்றால் ஹுவ ஹக்கீம் பின் ஹிசாம் ஹுவலி ஹுவைலித் பின் அசத் பின் அப்துல் உஸ்ஸா பின் ஹுசை அல் அசதி இப்னு அஹி ஹதீஜா. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நபிகளாருடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய சகோதரின் மகன்தான் ஹக்கீம். இவர் ஆமுல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய யானை வருடத்துக்கு முன் பிறந்தவர். வகானமி சாதாத் குரைஷ், குறைஷி தலைவர்களிலே ஒருவர். குடும்ப கோத்திரங்களை பற்றி அறிவு கொண்டவர். நபிகளாருடைய நண்பராக கபுல் பேசத்தி, நபித்துவத்துக்கு முன் நபிகளாருடைய நண்பராக இருந்தவர். நபி நபித்துவத்துக்கு பிறகு நபிகளாரை நேசிப்பவராக நண்பராக இருந்தார். ஆனால் அவருடைய இஸ்லாம் தாமதமானது. ஹத்த ஆமல் ஃபத் ஃபத்துஹு மக்கா வெற்றி ஆண்டு வரை இஸ்லாம் தாமதமானது. அதற்கு பின்னால் தான் இஸ்லாத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். கண்ணியத்துக்குரிய சகோதரே சகோதரர்களே, ஹக்கீம் பின் ஹிசாம் அவர்கள் சித்தூன ஹதீசன் அறுபது ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார். அதில் நாலு ஹதீசுகள் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டதாக இமாம் தஹபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர் கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். ஜாஹிலிய காலத்திலே அறுபது ஆண்டும் இஸ்லாத்திலே அறுபது ஆண்டு மொத்தம் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார் என்று இமாம் புகாரி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் கிதாபுல் ஹுதூத் இமாம் அஹ்மத், அபூதாவுத் போன்றவர்கள் அல் ஹுதூத் குற்றவியல் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஹக்கீம் ஹிசாம் அவர்கள் அறிவிக்கின்ற இந்த செய்தி, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அன் துகாமல் ஹுதூது ஹுதூது ஃபில் மசாஜித், பள்ளிகளிலே தண்டனைகளை நிறைவேற்றப்படக்கூடாது, நிறைவேற்றப்பட மாட்டாது. வலா யுஸ்தகாது ஃபீஹா, அதிலே கொலைக்கு கொலை தீர்க்கப்படவும் மாட்டாது என்ற செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா யுஸ்த லா யுஸ்தகாது ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே கொலைக்கு கொலை எடுக்கப்பட மாட்டாது. கிபத் லா யூஹதுல் கசாஸ் ஃபீஹா, அதிலே கொலைக்கு கொலை கிசாஸ் பழிக்கு பழி வாங்கப்பட மாட்டாது. அல் கசாஸ் என்கிறது கொலை செய்யப்பட்டவருக்கு பகரமாக கொலைகாரனை கொலை செய்தல், இது பள்ளியில் எடுக்கப்பட மாட்டாது. அதே போல வன் துகாம ஃபில் ஹுதூத், உடல் ரீதியான குற்றவியல் தண்டனைகளும் பள்ளியிலே நிறைவேற்றப்பட மாட்டாது என்ற செய்தியின் ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஹதீஸ் அந்நஹியு அலா இஸ்தீஃபா அல் கிசாஸ் தன்ஃபீல் ஹுதூத் ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே உடல் ரீதியான குற்றவியல் தண்டனையையும் பழிக்கு பழி வாங்குவதும் தடை செய்யப்பட்டுள்ளது என்ற செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தடையின் வெளிப்படை வெளிப்படையை பார்க்கின்ற பொழுது அன்னஹுல் தஹரீம், அவ்வாறு பள்ளியிலே இந்த தண்டனைகளை நிறைவேற்றுவது ஹராம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே விமர்சன கருத்துக்கள் இருந்த போதிலும் கூட அன்ன மஅனாஹு சஹீஹுன், ஹதீஸிலே கூறப்பட்ட கருத்து மிக சரியானதாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஆலயம், அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே அவன் உயர்த்தப்படுவதை அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான். அவனுடைய பெயர் கூறப்படுவதையும் அல்லாஹு தஆலா அனுமதித்திருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லது சஹாபாக்கள் ஒருவர் மூலமாக நபி அல சஹாபாக்களோ நபிகளாரோ பள்ளியிலே குற்றவியல் தண்டனைகளை, உடல் ரீதியான குற்றவியல் தண்டனைகள் நிறைவேற்றியதாக எந்த பதிவும் இல்லை. மாயிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாரிடத்திலே வந்து தன்னை தனக்குரிய தான் செய்த குற்றத்திற்கு தண்டனை நிறைவேற்றும்படி கேட்ட பொழுது வஹுவ மஸ்ஜித், நபிகளாரமோ பள்ளியிலே தான் இருந்தார்கள். வகர்ர இந்தஹு பிஸ்ஸினா, தான் விபச்சாரம் செய்ததை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற வரலாறு, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இதுஹபு பிஹி ஃபர்ஜுமூஹு, அவரை நீங்கள் அழைத்துச் சென்று அவரை கல்லெறிந்து நீங்கள் கொல்லுங்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. நபிகளாருடைய காலத்திலே, சஹாபாக்குடைய காலத்திலே பள்ளிகளிலே குற்ற உடல் ரீதியான குற்றவியல் தண்டனைகளோ அல்லது கத்துல் காத்தில் பதல் கத்தீல், கொலை செய்யப்பட்டவருக்கு பகரமாக கொலை செய்வ கொலை செய்தவரை கொலை செய்ததோ அங்கு நடைபெறவில்லை என்ற வகையில் பள்ளிக்கு வெளியில தான் செய்யப்பட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கின்றோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.